நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆசிரியர் நியமன தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் சரி, புதிதாக TET தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் சரி, மிக முக்கியமான ஒரு அலர்ட்டான செய்தி, சரிங்களா? காலம் ரொம்ப நெருங்கிடுச்சு, சரிங்களா? இனிமே தான் புதிதாக TET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு தேர்வு தேதி வெகு விரைவில் அறிவிக்க போகிறாங்க, சரிங்களா? மிக மிக முக்கியமான செய்தி, நீங்கள் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது, சரிங்களா? இத்தனை காலம் எவ்வளோ தொய்வு இருந்திருந்தாலும், எவ்வளோ நீங்கள் படிக்காமல் இருந்திருந்தாலும் சரி, இனி தேர்வுக்கு தயாராகிறது நல்லது. ஏன்னா வெகு விரைவில் தேர்வுக்கு உண்டான தேதி அறிவிக்க போகிறாங்க, சரிங்களா? அடுத்தது, தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் மிக முக்கியமான செய்தி. அதுக்கு உண்டான பிரச்சனைகள் குறித்து வெகு விரைவில் முடிவுக்கு வரப்போகுது, சரிங்களா? எப்படி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க, அல்லது முன்னுரிமை அளிக்க போகிறாங்களா இல்லையா, என்ன செய்ய போகிறாங்கன்றது வெட்ட வெளிச்சமாக வெகு விரைவில் தெரியப்போகுது. ஜூன் மாதம் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்போது. என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னால், பட்ஜெட்டில் அறிவித்தது தொடர்பாக ஜூன் ஒன்று இரண்டு தேதிகளில் அனைத்து துறைகளுடைய அதிகாரிகளிடம் முதலமைச்சர் வந்து பேச இருக்கிறார், சரிங்களா? ஆசிரியர் நியமனத்தை பற்றி எவ்வளவு பணியிடங்கள் நிரப்ப போகிறோம் அப்படிங்கிறத பற்றி குறைவான பணியிடங்களாக இருந்தாலும் பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. அது குறித்தும் தீர்வு வெகு விரைவில் வரப்போகுது, சரிங்களா? அந்தந்த துறைகளில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் குறித்தும் அது குறித்து என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் ஆய்வு கூட்டம் நடத்துகிறாங்க, சரிங்களா? அடுத்ததாக எல்லாருக்கும் தெரியும், ஜூன் பதிமூன்றாம் தேதி பள்ளிகள் திறப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. வெகு விரைவில் TET தேர்வுக்கு உண்டான தேதியும் வெளிவந்துற போது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, ஆசிரியர் நியமனம் எப்படி நியமிக்க போகிறாங்க, என்ன பாடத்திட்டம், முன்னுரிமை அளிக்கிறாங்களா இல்லையா, வழக்குகளும் ஜூன் மாதம் வரப்போகுது, சரிங்களா? ஆக எதுவாக இருந்தாலும் ஜூன் மாதம் கண்டிப்பாக, சரிங்களா? ஜூன் மாதம் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்போது. இதில் எந்த மாற்றமும் இருக்காது. காலம் நேரம் நெருங்கிருச்சு. நண்பர் வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தார், எப்போ சார் இந்த நியமன தேர்வு அல்லது ஆசிரியர் நியமனம் பற்றி என்ன சொல்ல போகிறாங்க என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். இப்படியே பல வருடமாக மாப்பா பாண்டியராஜன் காலத்திலிருந்தே இப்படியே செய்திகளாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து கேட்டுருந்தார். நான் சொன்னேன், முடிவு அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? இந்த உலகத்தில் நல்லதும் சரி கெட்டதும் சரி நிலையானது கிடையாது, தொடர்ந்து மாறி மாறி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் சொல்கிறேன், இது வரைக்கும் அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் இனிமே நிலைமை மாறித்தான் ஆகணும். நம்மளும் சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு அணுக்களும் சரி, ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மாற்றத்துக்கு உள்ளாகி கொண்டு தான் இருக்குது. சரிங்களா? இந்த உலகமே அடுத்தடுத்த நிமிஷங்களுக்கு, ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு மணித்துகள்களுக்கும் அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கு மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆக மாறாததெல்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? ஆக மாற்றம் நிச்சயம் உண்டு. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி.